வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Mutton Kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து நாலு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். முந்நூறு கிராம் மட்டன், நீங்கள் ஆட்டுக்கறி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா லேம்ப் கறி யூஸ் பண்ணாலும் சரி, அதில் ஒரு முந்நூறு கிராம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது போக ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் வரைக்கும், முக்கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் முழு ஜீரகம், ஒரு இரநூறு எம்எல் தேங்காய் பால். இது நான் வீட்டிலேயே அரைச்சது. நீங்கள் கடையில் வாங்குற தேங்காய் பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் போதும், ஏன்னா அது ரொம்ப திக்காக இருக்கும். இது நான் வீட்டில் பண்ணதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கர் பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா ஒரு பொன்னிறம் வர்ற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அது நல்லா நிறம் மாறினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டை ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து மறுபடியும் அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் தெளிகிறதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்டாகி அதில் இருக்கிற ஈரெல்லாம் வத்துறதுக்கு கூட ஒரு ஒன்றரை நிமிஷம் வதக்கிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது நம்ம கழுவி ரெடியாக வச்சிருக்கிற மட்டன் பீஸை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அந்த மேலாப்பில் அந்த லேயர் நல்லா ரெட் கலராக இருக்கிறது கொஞ்சம் மாறி கொஞ்சம் ஒரு வெளரி ஒரு கலர் வர்ற வரைக்கும், வெள்ளையாக வர்ற வரைக்கும் லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெளரிருச்சு, அந்த ரெட் கலர் போயிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சுது. அதுலேருந்து ஈரம் வேற வரும், அதனால ஈரம் வத்தி இந்த மாதிரி எண்ணெய் திரும்ப தெளிஞ்சு வரணும். மூணு ஸ்டேஜில் நான் காட்டியிருக்கேன். முதல்ல கலர் மாறும், அதுக்கப்புறம் அதுலேருந்து ஈரம் வரும், மூணாவதாக அந்த எண்ணெய் தெளியும். அப்படி வரும்போது நம்ம வச்சிருந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க, உப்பையும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு செகண்ட் கிளறுங்க. அந்த மசாலா வந்து அந்த தெளிஞ்ச எண்ணெயில் வறுபடணும், அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. உடனே நம்ம வச்சிருந்த இரநூறு மில்லி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் தேங்காய் பால் அதை சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டு தேங்காய் பால் அப்படின்றனால தண்ணியாக இருந்ததுனால ரெண்டு கப் கிட்ட சேர்க்குறேன். கடை தேங்காய் பாலாக இருந்தால் அரை கப் முக்கால் கப் சேர்த்தா போதும். அப்புறம் கூட ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சிருங்க. சிக்கனை விட மட்டன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ப இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இல்லைன்னா ஒரு பத்து பன்னெண்டு விசிலாவது வைக்கணும். அதெல்லாம் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா Mutton Curry தயாராயிருச்சு. நீங்கள் சப்பாத்திக்கு வைக்கிறதா இருந்தால் தண்ணி சேர்க்காம வெறும் தேங்காய் பால் சேர்த்து கெட்டியாக வைக்கலாம். சாதத்துக்குன்றனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். எப்படினாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதம் கூடயும் சரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எதுனாலும் கூடயும் இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.